குடும்பங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம விலைப்பட்டியலோட என்னென்ன மீன் வந்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான 7 கிலோ சைஸ் உள்ள நெய் மீன். இது வந்து உங்களுக்கு ரவுண்டு கட்டிங் தரலாம், போன்லெஸ் தரலாம், எப்படி வேணால் உங்களுக்கு தேவைக்கேற்ப கட் பண்ணி தரலாம். நல்ல பெரிய சைஸ் கொழுவம்பாறை வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்புறம் கிளிமீன், கிளிமீன்லேயும் நல்ல பெரிய சைஸ் வந்திருக்கு. இது உங்களுக்கு துண்டு தான். அப்புறம் கடல் சீலா, நல்ல பெரிய சைஸ் கடல் சீலா. இதுலேயும் உங்களுக்கு துண்டு தான். தேவைக்கிறப்ப எப்படி வெட்டணுமோ வெட்டி தந்துடலாம் உங்களுக்கு. அடுத்து கருப்பு வாவல், இதுலேயும் நீ துண்டு போட்டிருக்கோம். நல்ல பெரிய சைஸ் கருப்பு வாவல், இது உங்களுக்கு தேவைக்கு எப்படி வேணும் வெட்டி தந்துடலாம். அடுத்து தூசிப்பாறை, தூசிப்பாறை இது இன்னைக்கு துண்டு போட்டிருக்கோம். அடுத்து நெய் மீன் ஃபுல்லு உங்களுக்கு 1 கிலோ, 1.25 கிலோ, 1.5 கிலோ சைஸில் அவைலபிள். அடுத்து மஞ்சப்பாறை ஃபுல்லு உங்களுக்கு 600, 3/4 கிலோ, 1 கிலோ உள்ள மஞ்சப்பாறை ஃபுல் சைஸ் மீன். அப்புறம் கருப்பு வாவலில் ஃபுல் மீன் சைஸு 600, 700 கிராம், 800 கிராம், 1 கிலோ உள்ள மீன். அடுத்து சூரை, சூரை மீன் ஒரு அரை கிலோ அபோவ் மேலே உள்ள சூரை மீன் ஃபுல் சைஸு. அடுத்து வெலை மீன் பெரிய சைஸு 3/4 கிலோ, 1 கிலோ சைஸ் உள்ள ஃபுல் மீன் வெலை மீன்.
ரொம்ப சின்னதாக்காண்டா.
அப்புறம் கண்ணங்கொழிச்சாலை, நல்ல பெரிய சைஸ் கண்ணங்கொழிச்சாலை 1 கிலோவில் 3-4 மீன் நிற்கக்கூடிய சைஸு. அப்புறம் கிளி மீன் ஃபுல்லு, இது ஒரு மீன் வந்து 700 கிராம் சைஸில் இருக்குது. அடுத்து வெள்ளை வாவல் ஃபுல் மீன் சைஸு, இது உங்களுக்கு வந்து 600 கிராம், 500 கிராம் அந்த மீன் சைஸில். அடுத்து கடல் சீலை, இது 1 கிலோ சைஸில் உள்ள ஃபுல் மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து துப்பு வாழை, நல்ல ஃப்ரெஷ்ஷாக உள்ள பெரிய சைஸ் துப்பு வாழை.
பூனை.
அடுத்து அயிலை, அயிலை வந்து உங்களுக்கு ஒரு கிலோவில் ஒரு 7-8 நினைக்கிற சைஸ் அயிலை தான். அது பொறிக்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு கட் பண்ணி கோடு போட்டு தரலாம். அடுத்து நவரை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள பெரிய சைஸ் நவரை மீன் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. அடுத்து சென்னவரை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள சென்னவரை. அப்புறம் நண்டு, நண்டு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா கடல் கருப்பு வாவல் குட்டி, இது 1 கிலோவில் 4 மீன் 5 மீன் நிற்கக்கூடிய சைஸ் தான். நல்ல மடி சாலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சாலை உங்க பார்த்தாலே தெரியும் என்ன ஃப்ரெஷ்ஷாக உள்ள சாலை. வேறு கருப்பு நெத்திலி, கரு நெத்திலின்னு சொல்லுவாங்க, நல்ல பயிர் போல் இருக்குது. நல்லா பெரிய சைஸு கனவா ஸ்குட்டு, இது உங்களுக்கு எப்படி வேணால் கட் பண்ணி தரலாம். ரவுண்ட் ஆகட்டும், ஸ்கொயர் ஆகட்டும் பண்ணி தரலாம். அப்புறம் வெலை மீன் சின்ன சைஸு, ஒரு கிலோவில் 6லேருந்து 7 மீன் நிற்கக்கூடிய சைஸு. அப்புறம் ஃப்ளவர் இறால் நல்ல பெரிய சைஸ் இறால் தான். ஒரு கிலோவில் 30லேருந்து 35 வரை நிற்கும். அப்புறம் பெரிய சைஸ் கோன் நெத்திலி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மீன் எல்லாம் உங்களுக்கு தேவைக்கேற்ப நாங்கள் டோர் டெலிவரி பண்ணுறோம். தேவைக்கேற்ப ஆர்டர் பண்ணி வாங்கவும். Thank you.